என்னப்பா அது? என்ன உடம்புல நெருப்பா கொதிக்குது?
ஒண்ணும் இல்லையே,
எப்பப்பா வந்தனே?
நான் அப்பவே வந்துட்டேனே.
அப்ப வந்தா ஏன் எங்களை எழுப்ப கூடாது?
ஒண்ணும் இல்லை, லேசா உடம்ப வலிச்சுது. என்ன செய்ய போகுதுன்னு படுத்த திடீர்னு ஜுரம் ஜாஸ்தியா போச்சு.
ஏன் திடீர்னு ஜுரம் ஜாஸ்தி ஆகாது உனக்கு? பன்னெண்டு மணி வரைக்கும் விஷப்பனையில சுத்தி விட்டு அதுக்கப்புறம் வந்து விரைச்சு போன சோத்தை சாப்பிட்டா ஏன்பா திடீர்னு ஜுரம் வராது? இந்த பாரு ரகு, நீ என்னமோ எங்களுக்கு பெரிய நன்மை செய்யறதா நினைச்சுக்கிட்டு உன் உடம்ப நீயே நாசமாக்கிட்டு இருக்க. கொஞ்ச நாளா நீ நடக்கிற முறையை பார்த்தா இந்த கல்யாணத்தை ஏன்டா பண்ணிக்கிட்டோன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கப்ப நானு.
எதுக்கு எதை சம்மந்தப்படுத்தி பேசுற? முட்டாள்.
சரிப்பா, நீ படு பேச படுத்துக்க. லதா, ஏ லதா, இங்க பாரு உங்க அண்ணனை எங்கேயோ போய் சுத்திட்டு வந்து ஜுரத்தோட வந்து சேர்ந்திருக்கான்.
என்னங்க? என்ன அண்ணா, என்னன்னது?
நீ போய் இந்த தலைவலை தைலத்தை பண்ணே போ, சீக்கிரம். நீ படுப்பா, படுத்துக்க. பக்கத்துல இருந்து ஜாக்கிரதையா பாத்துக்க. நான் இதை வந்துடுறேன்.
எங்கடா போற?
பா, உடம்பெல்லாம் கொதிக்கிறப்பா, போய் டாக்டர் கூட்டு வந்துடுறேன், சும்மா இரு.
இந்நேரத்துல யாரா வரப்போறா? ஏன்
நீங்க சும்மா படுங்க அண்ணா, நீங்க போய் சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க. ஏன்னா அழுவுறீங்க? ஏன்னா அப்பா அம்மா நினைப்பு வந்துடுச்சா?
அப்பாவை விட அன்பு காட்ட உன் புருஷனும் என் தாயை விட என்னை பாதுகாக்க நீயும் பக்கத்துல இருக்கும் போது நான் ஏம்மா அவங்கள நினைக்கிறேன்? லதா, இந்த உலகத்துல உன் புருஷன் மாதிரி உன் புருஷன் தாம்மா இருக்க முடியும். சார் என்னடா
லதா சினிமாவுக்கு போகணும்னு சொல்லிச்சு.
போயிட்டு வாங்க.
போகணும் தான்ப்பா, வரும்போது ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
இன்னைக்கும் ஜெனரல் மேனேஜர் வந்து ஆடிட்டர் வராரு, கூட இருந்து கணக்கெல்லாம் பாருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ
அதனால நீயே போயிட்டு வந்துரு.
வச்சு நாளைக்கு மூணு பேரும் போவோம்.
என்னப்பா அது இன்னைக்கு நாளைக்கு உள்ள விடுவாங்களா?
போக விட மாட்டான்.
அஞ்சு ரூபாப்பா. ஆ போயிட்டு வா.
அஞ்சா குடு குடு, வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் போயிட்டு வந்துடுறேன். भगवान का खेल रखो बहन।
படம் எப்படிமா இருக்கு?
ஹிந்தி படம் எடுத்தா இப்படி எடுக்கணும்னா என்ன அறியாமையே ரெண்டு மூணு இடத்துல அழுதுட்டேன்னா.
டைரக்டர் யார் தெரியுமில்ல? எங்க ஊர் ஆளு ஸ்ரீதர். நான் வெளியே போய் சிகரெட் குடிச்சுட்டு வரேன். உனக்கு ஏதாவது கூல் ட்ரிங்க் வேணுமா?
ஏய், நான் ஒரு விஷயத்தை பத்தி சொன்னப்போ அப்படி இருக்காது இப்படி இருக்காதுன்னு சொன்னியே, கண்ணுக்கு நேரா பாத்தியா?
ஆமா,
நமக்கு முன்னால உட்கார்ந்து இருந்தது யாரு?
நம்ம மேனேஜர் ரவி சம்சாரமும் பியூன் ரகுண்டா. என்னடா அக்கிரமம், ஒரு பியூனு மேனேஜர் சம்சாரத்தை சினிமாவுக்கு கூட்டிட்டு வர்ற வரைக்கும் துணிஞ்சிட்டானா?
சினிமா என்னடா சினிமா, பட்ட பகல் அவளை இழுத்துக்கிட்டு நம்ம ரகு ஜவுளி கடைக்கு வந்துட்டு போனது என் கண்ணால பார்த்தேன்டா.
ஏண்டா இதெல்லாம் நம்ம மேனேஜர் ரவிக்கு தெரியாமல இருக்கும்? எனக்கு என்னவாப்பா, அவருக்கு தெரியாமத்தான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி சுத்துறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
வெளியிலடா சுத்துறது, மூணு பேரும் ஒரே வீட்டுல தானே இருக்காங்க, அவருக்கு தெரியாமலையா இருக்கான்?
சே சே என்ன இருந்தாலும் ரகு இப்படி நடக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலப்பா.
படம் நல்லா தான் இருந்தது.
என்ன உங்க அண்ணன் இடிஞ்சு போய் போறான்?
எனக்கு ஒன்றும் தெரியலீங்க. பாதி வரைக்கும் படம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு தலைவலிக்குது வாமா போறான்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டார்.
தலைவலியா? என்ன பாரு, தலைவலிக்குதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சும்மா லேசா.
சரி சரி, வா போய் சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிடு.
இந்த பாரு, உனக்கு எப்ப பசிக்கும் பசிக்கான எனக்கு தாப்பா தெரியும். வா எந்திரி. அட சொன்ன கிளப்ப சின்ன விஷயத்தெல்லாம் போட்டு அழைச்சிட்டு பெரிய ஒரு மாதிரி. வா உட்கார் உட்கார். அப்படி போடு, சாம்பார் போடு. ஏப்பா ஏன் அப்படி கிளறிட்டே இருக்க? சாப்பிடு.
எனக்கு தான் பசிக்கலன்னு சொன்னேன். அப்புறம்
பசிக்கலையா? ஏன்பா என்ன இப்படி வேதனைப்படுத்துற? லதா, என்னதான் நடந்துச்சு? எப்ப இருந்து இப்படி இருக்கா சொன்ன?
வெளியில போயிட்டு உள்ள வந்தோடனே தலைவலிக்குது வா வீட்டுக்கு போலான்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாரு. வர்ற வழியெல்லாம் எங்கிட்ட கூட பேசவே இல்லை.
ரகு, தயவு செய்து சொல்லப்பா, தியேட்டர்ல அப்படி என்னதான் நடந்துச்சு?
நம்ம கம்பெனில வேலை செய்யற சில பசங்க சினிமா பார்க்க வந்திருந்தானுங்க.
அவனுங்க உன்னையும் லதாவையும் பார்த்தானுங்க.
ஆமா
உங்க ரெண்டு பேரை பத்தி ஒரு மாதிரியா பேசினானுங்க.
ஆமா,
அது உன் காதுல விழுந்துருச்சு.
ஆமா.
இந்த மாதிரி விஷயம் இப்பத்தான் உன் காதுல விழுகுது இல்லையா? சொல்லப்பா, இப்பத்தானே உனக்கு தெரியும்.
இப்படி எல்லாம் பேசுறது உனக்கு
ரொம்ப நாளா தெரியும்.
உனக்கு தெரியுமா?
ஏன் என்ன இப்போ இந்த சின்ன குழந்தைங்க பழமொழி சொல்லுமில்ல, சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு, அதை மாதிரி நினைச்சு விடப்பா. சாப்பிடு சாப்பிடு.
இல்ல ரவி.
என்ன இல்ல ரவி?
அந்த மாதிரி பேச்செல்லாம் நாம வளர விடலாமா?
என்ன செய்ய சொல்ற? ஒவ்வொருத்தன் வாய்க்கும் போய் பூட்டு போட முடியுமா?
அது நம்மளால செய்ய முடியாது.
பிறகு என்ன?
அவங்க அந்த மாதிரி பேசாம நாம நடந்துக்கலாம் இல்லையா?
எப்படிப்பா நடக்கிறது? எப்படி நடக்கிறது சொல்லு.
கொஞ்ச நாள் நான் உங்க ரெண்டு பேரையும் விட்டு தனியா பிரிஞ்சிருந்தா என்ன? ரவி, ஏன் இப்படி நடுங்க?
உனக்கு இருக்கிற பலம் எனக்கு இல்லப்பா.
என்ன சொல்ற ரவி?
உங்களை விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்றதுக்கு உன் உடம்புல பலம் இருக்கு. அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு என் உடம்புல பலம் இல்லை.
ரவி, இதெல்லாம் வளர்ந்துகிட்டே போறா நாலாவட்டத்துல.
என்ன இந்த சின்ன விஷயத்துக்கு ரெண்டு பேரும் இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? யாரு எதை பத்தி பேசினா என்ன? அதை மறந்துட்டு வாங்க சாப்பிட.
இல்லம்மா, நான் சொல்றது என்னன்னா, இது நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒண்ணு தெரியாது.
இப்ப நீங்க சாப்பிட வர போறீங்களா இல்லையா?
ஐயோ, என்ன நீ அழுக நீ அழுக என்னடா இது? இல்லையே, நான் வா சாப்பிடுறேன். நானு எனக்கு பசி தாங்க முடியலையே. ஒரு சாப்பாடு ஒன்னும் யாரும் அழுக வேண்டாம். நமக்கு என்ன இப்ப யாரு சொன்னா நாம ஏன்டா கவலை பண்றோம் ரவி?
ஏன்ப்பா மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன்?
அதை நான் ஏன் ஞாபகப்படுத்துறேன்? மடப்பயலுக்கு சொல்லிட்டு போறாங்க, நாம ஏன் நம்ம வீட்டை விட்டு போகணும் இல்லம்மா?
என்ன சார் வேணும்?
ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தி சிங்கிள் சாய் கொண்டு வா.
இந்தாப்பா, எனக்கு சப்பாத்தி வேணாம், சிங்கிள் சாயை மட்டும் கொண்டா.
அட ஏன்பா வேணாங்கிற, சும்மா சாப்பிடப்பா.
அட வேண்டாப்பா, கையில காசு இல்ல.
அப்போ சரி.
என்னடா பெரிய சிநேகிதன் சொல்ற, நீதான் உனக்கு வாங்கி கொடாண்டா.
எப்பா, சில்லற விஷயத்துல சிநேகிதமே தேவையில்லை.
அத சொல்லு, சில்லற இருந்தா தான்டா சிநேகிதன்.
எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியுமா? சிநேகிதனுக்காக உயிரையே கொடுக்கறவங்களும் இருக்காங்கப்பா. அதெல்லாம் கதையில வருமப்பா.
அட கதையாவது, நம்ம ஆபீஸ்ல வேலை செய்யற ரகு இருக்காரு.
ஆமா,
அவருக்கு கிடைச்ச மேனேஜர் பதவிய தனது நண்பர் ரவிக்கு கொடுக்கலையா? சும்மாவா கொடுத்தாரு? எல்லாம் காரணத்தோட தான்.
என்ன காரணம்?
அதுவா, அதான் நேத்து பார்த்தமே சினிமா கொட்டாவில நம்ம மேனேஜர் ரவி சம்சாரத்தோட ஜோடி போட்டு உட்கார்ந்து இருந்தாரு. அந்த பெண்ணை அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சது இவருடைய சௌகரியத்துக்காக தான்.
ஓஹோ, சொல்லுவியா? சொல்லுவியா? உடனே உடனே மாலை போட்டு படவா. யாரு நினைச்சுக்கிட்ட? சொல்லு. சின்ன பச்சை பிள்ளைய பார்த்து
<laughs>
அதான் என்ன சொன்னா கேட்டீங்களா?
கேட்டேன்ப்பா, கேட்டேன்.
ஒரு பாவம் அறியாத ஒரு பொண்ணை பத்தி இப்படி எல்லாம் பேசலாமா?
உனக்கு நேரா பேசினவங்கள அடிச்சுட்ட. உனக்கு தெரியாம எத்தனை பேர் பேசுறாங்க தெரியுமா? என் காதுலயும் விழுந்திருக்குப்பா.
எல்லாம் எல்லாரும் இப்படித்தான் பேசுறாங்களா?
ஆமாப்பா. ரகு, பனைமரத்துக்கு கீழே உட்கார்ந்து பாலை குடிச்சாலும் அதை இந்த உலகம் கல்லுன்னு தான் சொல்லும். நாம நடக்கிற முறையோட நடந்தா நம்ம பத்தி யாரும் எதுவுமே பேச மாட்டாங்க. போப்பா, போய் சாப்பிடு.
என்னன்னா ஆபீஸ் முடிஞ்சு அவர் அப்பா வந்துட்டாரு. நீங்க இவ்வளவு நேரம் கழிச்சு வர்றீங்க?
சீக்கிரமா போறதுக்காகத்தான்,
என்னண்ணா இது? ஏன் இதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க?
எல்லாம் நல்லதுக்காகத்தான்.
குடிங்க அப்படி.
போறியா இல்லையா?
ஏன் உங்க அண்ணன் இப்படி கத்துறான்?
என்னமோ தெரியலங்க, அண்ணன் பெட்டியில துணிமணியெல்லாம் வச்சிட்டு இருக்காரு. ஏன்னான்னு கேட்டா அதுக்கு தான் இப்படி சத்தம் போடுறாரு.
போயிட்டு வர்ற ரவி,
எங்க?
உங்ககிட்ட எல்லாம் சொல்லாம போகணும்னு தான் நினைச்சேன், மனசு கேட்கல, அதுக்காக தான் வந்தேன். நான் போயிட்டு வர்றேன்.
நான் உன்னை கேட்டது எங்க போறேன்னு தான்.
நான் எங்கேயும் வெளியூர் போகல ரவி, இங்கதான் இருக்க போறேன். உன்னை பாக்கணும்னா தினம் ஆபீஸ்ல பாத்துக்கிறேன். தங்கச்சியை போது பாக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் வெளியே வரும்போது நான் பாத்துக்கிறேன்.
நில்லப்பா, நாம இப்படி எல்லாம் நடந்துக்கும்படியா அப்படி என்ன நடந்துச்சுன்னு தான் நான் கேட்கிறேன். ரகு, ஏன்பா இப்படி என் நெஞ்சில ரத்தம் கொட்ட வைக்கிறேன்? இப்படி எல்லாம் அழுதுகிட்டு எங்களை விட்டு பிரிஞ்சு போகும்படியா அப்படி என்னதான் நடந்து போச்சு சொல்லுவேன்.
அன்னைக்கு சினிமா கொட்டாயில பேசுறாங்கன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு இருக்குமோ இருக்காதோன்னு பேசுறாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு அப்படித்தான் இருக்குன்னு சொல்லிட்டாருங்க.
மனுஷனா நீ? ஒரு பிஏ படிச்சவன் எவனோ ஒருத்தன் உடனே வந்து சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு நிக்கிறாடா.
சும்மா முட்டாள் படையா, அவருக்கு பேசுற இடத்துல நீ இருந்திருந்தா தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்ப. அவருக்கு என்ன தெரியுமா பேசிட்டானுங்க, எனக்கு கிடைச்ச மேனேஜர் உத்தியோகத்தை நான் உனக்கு கொடுத்ததே இந்த பொண்ணுக்காக தான் சொல்லிவிட்டாருங்க.
ரகு, எழுந்து எழுந்துரு சொல்றேன். அவனுக்கு சொல்றதை கேட்கும் போது யாருடைய உணர்ச்சியையும் குத்தி கிளறத்தான் செய்யும்.
பின்ன
கேளு, அப்படி உணர்ச்சி வசப்படும் போது நமக்கு தெரிஞ்ச உண்மைகளை நாமே பலி கொடுத்துடக்கூடாது. உனக்கு நினைவு இருக்கா ரகு? உண்மையான ரவிதான் மேனேஜர் வேலையை ஒத்துக்கணும் நீ சொன்ன நேரத்துல உங்க ஆபீஸ பத்தி எனக்கு தெரியாது. அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த லதா கருப்பா சிகப்பான்னு நான் பார்த்தது கூட கிடையாது.
உண்மைதான், சத்தியம்தான். ஆனா உண்மை வேற, உலகம் வேற.
எது வேற அதுக்காக பேசுறாங்களா?
நாம இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த உலகத்துக்கு பயப்பட்டுத்தான் தீரணும். இல்ல
டேய், நாம ரெண்டு பேரும் இதே ஊர்ல ஒரு கப்பு டீக்காக தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோமே, அப்ப இந்த உலகத்துல இருக்கிறவங்க நம்ம பத்தி ஏதாவது பேசுனாங்களா?
இன்னைக்கு பேசுறாருடா
ஏன் ஏன் பேசுறாங்க? இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், அதனால நம்ம பத்தி பேசுறாங்க. ரகு, நீ நினைக்கிற மாதிரி இது ஒரு உலகம் இல்ல. இந்த ஒரு உலகத்துல எத்தனையோ உலகம் சுத்தி சுழந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம மூணு பேர் இருக்கிறோம் பாரு, இது களங்கமில்லாத அன்பு உலகம். நம்ம அழிக்கணும்னு ஒரு கூட்டம் பேசிட்டு இருக்கு பாரு, அது அற்பத்தன நினைஞ்ச அக்கிரம உலகம். அன்பு உலகத்தை அக்கிரம உலகம் என்னைக்குமே அசைக்க முடியாத ரகு.
இவன் யாரா இவன்? நான் என்னமோ சொல்றேன், இவன் என்னமோ சொல்லிட்டு இருக்கான். எத்தனையோ உலகம் இருக்குன்னு சொன்னில்ல, அத்தனை உலகத்திலேயே ஆணு பெண் இருக்காங்கல்ல.
ஆமா
ஒரு குடும்பத்துல சம்பந்தப்பட்ட அத்தனை ஆண்கள் மேல பழி சுமத்தப்பட்டால் அந்த குடும்பத்துக்கு கெடுதல் கிடையாது.
இருக்காங்க.
ஆனா அதுல இருக்கிற ஒரு பெண் மேல பழி சுமத்தப்பட்டா அந்த பெண்ணும் அழிஞ்சு போயிடுவோம், அந்த குடும்பமும் அழிஞ்சு நாசமா போயிடும்டா. அதுக்காக தான் நான் உன்னை விட்டு போறேன்னு சொல்றேன்.
அப்போ அந்த பழிய சுமத்துறது இந்த உலகம் தான்.
ஆமா
இந்த உலகத்துக்கு பயந்துகிட்டு தான் இப்ப எங்களை விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்றேன்.
ஆமா,
ஆல்ரைட், போறா.
என்னங்க அண்ணனை நீங்களே போக சொல்றீங்க?
என்ன இருக்கிற? போறா.
நான் விட மாட்டேன் அண்ணா, போகாதீங்க, எனக்காக போகாதீங்க, போகவே கூடாது.
இல்லம்மா உனக்கு தெரியாது, நான் இங்க இருக்க கூடாது, இருக்கவே கூடாது.
நான் செத்துட்டா லதாவுக்கு அண்ணன் இல்லைங்கிற முடிவுக்கு வாங்கன்னு அப்பா கிட்ட அன்னைக்கு சொன்னீங்களே, இன்னைக்கு உங்க தங்கச்சியை விட்டுட்டு எப்படி அண்ணா போறீங்க?
லதா, அவன் தடுக்காத, போகட்டும் விடு, போகட்டும்.
என்னங்க இந்த உலகத்தை கண்டு பயப்படுறேன்னு சொல்றாரு, அந்த உலகத்துக்குள்ளேயே அவரை தனியா அனுப்புறீங்களே.
அவன் பொய் சொல்றான், பொய் சொல்றான். நான் பயந்த நேரத்திலேயா எனக்கு தைரியம் சொன்னான் அவன். இந்த உலகத்துக்கு அவன் பயப்படல, தனக்கு தானே அவன் பயப்பட ஆரம்பிச்சுட்டான். இந்த வீட்டுல இருந்தா ஊரா சொன்ன மாதிரி எங்க உண்மையிலேயே தப்பு பண்ணிடுவோங்கிற பயம் அவன் மனசுக்குள்ள வந்துருச்சு. அதனாலதான் போறேன்னு சொல்றான்.
என்ன சொன்ன? யாரா சொன்ன? யார பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் சொன்னேன்?
நீ போறேன்னு சொன்ன அதை தாண்டா சொல்லுவேன்.
மறுபடியும் சொல்றா பார்க்கலாம்.
உண்மையிலேயே தப்பு பண்ணிடுவோமோன்னு பயந்து தாண்டா நீ
போற சொல்லுவியா? இனிமே சொல்லலேன்னு சொல்றான்.
போகலன்னு சொல்றான்.
குறவலை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சு போடுவேன். சொல்லலேன்னு சொல்றான்.
டேய், நீ போனா நான் அப்படி தாண்டா சொல்லுவேன், போகலன்னு சொல்றான்.
அண்ணா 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 போகலேன்னு சொல்லுங்களேன் அண்ணா.
நான் போய் தீருவேன். நீ போனா சொல்லித்தான் நான் தீருவேன்.
நான் போக மாட்டேன்டா, என் உயிரே, நான் போக மாட்டேன்டா. கடவுளே வந்து என் மேல கலங்க கற்பிச்சாலும் உன்னையும் தங்கச்சியை விட்டு நான் போக மாட்டேன்டா, நான் போக மாட்டேன்டா, நான் போக மாட்டேமா, இல்ல போக மாட்டேமா.